அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Guru Mani. கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு தொடர்பாக விழிப்புணர்வை ஏற்படுத்துவது தொடர்பான வீடியோக்கள் நாம் தொடர்ந்து பகிர்ந்து கொண்டு வருகிறோம். நேற்று CTET Central Teacher Eligibility Test தொடர்பான முக்கிய தினங்களை குறிக்கக்கூடிய வீடியோக்களை நம்ம அப்ளை பண்ணியிருந்தோம். இது டிசம்பர் 2024 எக்ஸாமுக்கு விண்ணப்பிக்கிறது தொடர்பான வீடியோக்களை அப்லோட் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி எப்படி அந்த CTET December 2024 எக்ஸாமை எழுதுறதுக்கு எப்படி நம்ம விண்ணப்பிப்பது அப்படிங்கிற தொடர்பான விஷயங்களை நம்ம உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல அப்ளிகேஷனுங்கிறது எல்லாமே ஆன்லைன் மோடு தான். ஸோ ஆன்லைன் வழியாக தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். அந்த வெப்சைட்டோட அட்ரஸ் கொடுத்துருக்கோம், ctet.nic.in. இந்த வெப்சைட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சில டாக்குமெண்ட் நம்ம ரெடி பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அதை ஸ்கேன் பண்ணிக்கிட்டு 10லேருந்து 100 கேபியாக குறைச்சி வச்சுக்கணும். சைஸை வந்து ரெடியூஸ் பண்ணிக்கணும். தென் கேண்டிடேட்டோட சிக்னேச்சர் ஒரு பால் பாயிண்ட் பேனாவில், குறிப்பாக பிளாக்கில் போட்டால் நல்லாயிருக்கும். அதை ஸ்கேன் பண்ணி 3லேருந்து 30 கேபியாக சுருக்கிக்கணும். உங்களுடைய 10th mark sheet எடுத்துங்க. அதில் இருக்கிற மாதிரி உங்களோட டேட் ஆஃப் பர்த், உங்களோட பெயரை பதிவு பண்ணணும். தாய் பெயர், தந்தை பெயரை கரெக்டாக ஸ்பெல்லிங்கோட ரெடி பண்ணி வச்சுக்கிங்க. ஆதார் எண், பின்கோடுடன் கூடிய தொடர்பு முகவரி, ஏதாவது ஒரு கரஸ்பாண்டன்ஸ் வேணும்னா இது கொஞ்சம் சொல்கிறாங்க. பின்கோடு தெளிவாக இருக்கணும். தொடர்பு முகவரி, பின்கோடு, நீங்கள் படித்த கல்லூரி, நீங்கள் படித்த கோர்ஸு, நீங்கள் வாங்கின மதிப்பெண், இதெல்லாம் கிரேடு சிஸ்டமாக, மார்க் சிஸ்டமாக எல்லாத்தையும் ரெடி பண்ணி கன்சல்டேஷன் கையில் வச்சிங்க. இங்கே நம்ம சந்திக்கக்கூடிய சிக்கல் என்ன அப்படின்னா, இந்த நம்ம படித்த கல்லூரி வந்து ட்ராப் டவுனில் தான் இருக்குது. சப்போஸ் ட்ராப் டவுனில் போய் உங்களால் எடுக்க முடியல அப்படின்னா அதர்ஸ் செலக்ட் பண்ணி அந்த அதர்ஸில் நீங்கள் எந்த நம்ம காலேஜோட பேரை சர்டிஃபிகேட்டில் உள்ள மாதிரி டைப் பண்ணிவிடுங்க. மறுபடியும் சொல்கிறேன், படித்த கல்லூரி அப்ளை பண்ணுறதுல ஒரு சவால் இருக்குது. அது என்ன அப்படின்னா, சில படித்த கல்லூரி, நம்ம படித்த காலேஜோட நேம் அங்கே டிஸ்பிளே ஆகலை. ட்ராப் டவுனில் அதை எடுக்கணும். டிஸ்பிளே நம்ம செலக்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. சப்போர்ட் செலக்ட் பண்ண முடியலை, நம்மளோட காலேஜ் இல்லை அப்படின்னா அதர்ஸில் போய் நம்ம டைப் பண்ணலாம். அதருங்கிற ஆப்ஷனை கொடுத்து நம்ம பேரை டைப் பண்ணலாம். இது நம்ம சர்டிஃபிகேட்டில் உள்ள என்ன பேர் இருக்கோ அது மாதிரி கரெக்டாக டைப் பண்ணோம்னா நமக்கு அது ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம இதில் ஓரளவு ரெடி ஆகிடுறோம். அடுத்து பார்த்தோம்னா ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எடுத்துக்கணும். ஃபீஸ் ஸ்ட்ரக்சரு நம்ம போகிறதுக்கு முன்னாடி மோட் ஆஃப் பேமெண்ட்டை நம்ம வந்து முடிவு பண்ணி வச்சுக்கணும். எல்லாமே ஆன்லைன் பேமெண்ட்டு தான். ஒன்று டெபிட் கார்டா, கிரெடிட் கார்டா, நெட் பேங்கிங்கா அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கிறோம். ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் அண்ட் ஓபிசி கேண்டிடேட்டுக்கு ஒரு பேப்பருக்கு 1000 ரூபாய். ரெண்டு பேப்பரும் எழுதுறாங்கன்னு சொன்னோன்னா 1200 ரூபாய், ரெண்டு பேப்பரும் சேர்த்து எழுதுனா. அதே போல் எஸ்சி எஸ்டி பிரிவினர் மற்றும் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனுக்கு 500 ரூபாய் ஒரு பேப்பருக்கு. ரெண்டு பேப்பரும் எழுதுறாங்கன்னு சொன்னான்னா 600 ரூபாய் ப்ளஸ் GST extra கொடுத்துருக்காங்க. அண்டு பேங்க் சார்ஜஸ் வரும். ஸோ ஃபீஸ் ஸ்ட்ரக்சரு நம்ம பே பண்ணுறதுக்கு முன்னாடி மோட் ஆஃப் பேமெண்ட்டை டிசைட் பண்ணிவிட்டு உள்ளே போகிறது நல்லது ஒன்று. அடுத்து என்ன வருது அப்படின்னா விருப்ப பாடம். இந்த விருப்ப பாடம் ரெண்டு விருப்ப பாடம் நம்ம எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ நாளைக்கு இதோட சிலபஸ்ஸு எக்ஸாம் பேட்டர்னை பற்றி நம்ம பேசும்போது விருப்ப பாடத்தை சொல்கிறேன். ஸோ நீங்கள் விருப்ப பாடத்தை பற்றி நீங்கள் சொல்லும் பொழுது ரெண்டு பேப்பர் நம்ம எடுத்துக்கணும், ரெண்டு மொழிகளை நம்ம தேர்ந்தெடுத்துக்கணும். ஸோ அதில் நம்ம சொல்லும் பொழுது நம்மளுடைய பொறுத்த வரைக்கும் கோடு ஃபஸ்ட்டு விருப்ப மொழி பாடம் ஒன்றா வந்து தமிழ் எடுத்துக்கலாம், கோடு 17 இருக்குது. ஸோ விருப்ப மொழி பாடம் ரெண்டாக ஆங்கிலத்தை எடுத்துக்கலாம், 01. ஸோ ஆங்கிலம் 01 இது செகண்ட் லாங்குவேஜாக எடுத்துக்கலாம். தமிழ் வந்து 17. இதுக்கு என்ன ரீசன் அப்படிங்கிறத நாளைக்கு சொல்கிறேன். ஸோ இதில் பல பேர் குழம்புறது வந்து விருப்ப தேர்வில் தான். விருப்ப தேர்வில் வந்து மொழி தேர்வில் நமக்கு பிடிச்ச தமிழ் இருக்கா அப்படின்னா நம்மளுடைய தாய்மொழி தமிழ் இருக்கான்னா இருக்குது, 17. அதை வந்து தாள் 1லையும் தாள் 2ல் இங்கிலீஷ் 01 அப்படிங்கிற கோடையும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த ரெண்டு கோடும் பேப்பர் 1க்கும் பொருந்தும், பேப்பர் 2க்கும் பொருந்தும். ஸோ அப்போ நம்ம கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் எழுதுகிற டெட்டு போலவே நமக்கு வந்துடுது, தமிழ் இங்கிலீஷ் பேப்பர் வந்துடுது. ஸோ இது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்ளை பண்ணி முடிஞ்சதுக்கு பிறகு கன்ஃபர்மேஷன் பேஜ் ஒன்று வரும். இந்த கன்ஃபர்மேஷன் பேஜை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். கன்ஃபர்மேஷன் பேஜை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சிங்க. ஆனால் இதை நம்ம இங்கேருந்து அனுப்ப வேண்டாம். யாருக்கு? நம்ம போர்டுக்கு அனுப்ப வேண்டாம். இது நடத்தக்கூடிய சென்ட்ரல் போர்ட் ஆஃப் செகண்டரி எஜுகேஷனுக்கு நம்ம இந்த பேப்பரை நம்ம அனுப்பக்கூடாது. நம்மளுடைய கன்ஃபர்மேஷனுக்காக இதை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கணும். சரிங்களா? சரி, இன்றைக்கி நம்ம விண்ணப்பிக்கிற முறையும் அதுக்கு தேவையான ஆவணங்களை பற்றியும் நம்ம பேசியிருந்தோம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கூடுதல் தகவல் வேணும்னா நாங்கள் வந்து நீங்கள் என்னோடய கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய சந்தேகங்களை கேளுங்க, நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். ஸோ இந்த சேனலை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்பப்போ நம்ம போடுற வீடியோக்களை பார்த்து லைக் பண்ணுங்கள். Thank you, நன்றி.